ஏய், என்ன மதி, கிளாஸ் முடிஞ்சிருச்சா?
ஆ, முடிஞ்சிருச்சுண்ணே.
முடிஞ்சிருச்சா? எங்க அப்போ நீ மட்டும்தான் வர, சத்யாவெல்லாம் காணோம்.
இல்லைண்ணே, சத்யா வீட்டில் கிளாஸ் முடிஞ்சதுமே வந்துட்டாங்களா, அவ வீட்டுக்கு போயிட்டா.
என்ன சொல்ற, அதுக்குள்ள வீட்டுக்கு போயிட்டாளா?
ஆமாண்ணே, கிளாஸ் முடிஞ்சு உனக்காக தான் வெளியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அவ சித்தப்பா உடனே வந்துட்டாங்களா, அதான் அவ கிளம்பிட்டா.
ச்சே, நான் தான் அப்போ கொஞ்சம் லேட்டா வந்துட்டேனோ?
இல்லைண்ணே, ஆனா அவ வீட்லயும் கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டாங்க இன்னைக்கு.
சரி மதி, அவளுக்கு இப்ப கை எப்படி இருக்கு? நல்லா தானே இருக்கா?
ஆ, நல்லா தானே இருக்கா, அதெல்லாம் இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லையா.
ச்சே, இன்னைக்கு பார்த்திருந்தா கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்திருக்கும். ஆனா முடியல.
ஆ அண்ணா, பார்க்க முடியலனாலும் சத்யா உன்கிட்ட கொடுக்க சொல்லி ஒன்று கொடுத்தா.
என்ன மதி?
இவளெல்லாம் என்ன செய்யலாம்? காசு போட்டு ஒரு பண்டத்தை வாங்குறதோட சரி, அதுக்கப்புறம் அது எந்த மூளைக்கு கிடந்தா எனக்கு என்னன்னு இருக்க வேண்டியது. அது வேணும் இது வேணும், இது இருந்தால் தான் காலேஜ் போவேன், அது இருந்தால் தான் காலேஜ் போவேன்னு அவ்வளோ திருத்தியும் வாங்கி போட்டுட்டு அதை எடுத்து அங்கங்கே வைக்க கூட நேரம் இல்லாமல் அப்படியே வீசிட்டு போயிருக்கா பாரு. பேக் ஒரு மூளைக்கு, துணிப்பை ஒரு மூளைக்குன்னு இந்த ரூம் அவ்வளவும் எவ்வளோ ஒரு கன்றாவி குளத்துல கிடக்கு. வரட்டும் இனி என்கிட்ட அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் அதை காணோம் இதை காணோம்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு. எம்மா ஊருப்பட்ட பொருள் எல்லாம் வாங்கியிருக்கா. என்ன இது, நம்ம கிட்ட ஏதோ 3 சுடிதார் எடுத்ததை தானே காட்டினா, வேற இது வேற ஏதோ ஒன்று புதுசா பைக்குள்ள இருக்கு. ஆத்தாடி, விலை 3500 ரூபான்னு போட்டிருக்கு. இவளுக்கு இவ அப்பா 4000 ரூபா தானே கொடுத்தாரு. இந்த துணியை 3500 ரூபாய்க்கு இருக்கு. அப்ப மத்ததெல்லாம் எப்படி வாங்கியிருப்பா? அந்த மனுஷனும் நம்ம முன்னாடி தானே காசு எண்ணி கொடுத்தாரு, அதிகமாகவும் கொடுத்துருக்க ஒன்றும் வாய்ப்பு இல்லை. வேற இதை இவ எப்படி வாங்கியிருப்பா?
அதுவும் இல்லாம நேத்து துணி எடுத்தேன்னு காட்டும்போது இதை நம்ம கிட்ட காட்டவே இல்லையே இவ. என்னதான் நடக்குது இங்க? இவங்க என்ன பார்த்துட்டு இருக்காங்க? அம்மா உன்னதான் தேடிட்டு இருந்தேன். என்னடி நடக்குது இங்க? உன் அப்பா நேத்து உன் செலவுக்கு எவ்வளவு கொடுத்தாரு? நான் இல்லாம எதுவும் பணம் தந்தாரா எப்படி? இல்லையேம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கொடுக்கலையே. நீ இருக்கும்போது 4000 ரூபாய் கொடுத்தாருல்ல, அவ்வளவுதான். அவ்வளவுதானா? இது எங்க இருந்துடி வந்தது உனக்கு? ஐயோ போச்சு, இதை எப்படி இவங்க பார்த்தாங்க? ஏண்டி என்ன அப்படியே மரம் மாதிரி நிக்கிற? உன்கிட்ட தான் கேக்குறேன். இந்த துணியே விலை 3500 ரூபான்னு போட்டிருக்கு. உன் அப்பா உனக்கு கொடுத்ததே 4000 ரூபாய் தானே? ஐயோ இப்ப என்ன பண்றது? கரெக்டா கணக்கு கேக்குறாங்க. இதுக்கு தான் நான் அப்பவே இதெல்லாம் வேண்டான்னு சொன்னா கேட்டாதானே. என்னடி உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். என் தலையில எதுவும் பைத்தியக்காரின்னு எழுதி ஒட்டியிருக்கா என்ன? நான் பாட்டுக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கும் நின்னுட்டு இருக்க. இல்லம்மா. இந்த துணியை நீ எப்படி வாங்கினு தான் நானும் கேக்குறேன். இதை வாங்க உனக்கு ஏது பைசா? இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? உன்கிட்ட தானே சத்தியா கேக்குறேன். அம்மா, இந்த ட்ரெஸ் ஒன்றும் என்னோடது கிடையாதுமா. என்னடி சொல்ற? உன்னோடது கிடையாதா? வேற யாருது? வேற இது ஏன் இங்க இருக்கு? அது என்னோடது இல்லம்மா, என்னோட ஃப்ரெண்டோடது. காயத்ரி இதுமா, காயத்ரிக்கு வாங்கினது. என்னடி சொல்ற? அவளுக்கு வாங்கினதா? வேற அவளுக்கு வாங்கினது நீ ஏன் இங்க கொண்டு வந்த? அது நேத்து எனக்கு கையில அடிபட்டு இருந்தது இல்லம்மா, அதான் அந்த பதட்டத்துல அவ இங்கே வச்சுட்டு போயிட்டா போல இருக்கு. நானும் மறந்துட்டேன், அவளும் கேட்க மறந்துட்டா போல இருக்கு. கேட்க மறந்துட்டாளா? ஏண்டி இம்புட்டு விலை போட்டு துணி எடுத்திருக்கா, எப்படிடி கேக்குறதுக்கு மறப்பா? அது ஒரு துணிக்கு இவ்ளோ விலையை போட்டு எடுத்திருக்கா. அவ அம்மா இதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களாடி? என்னதான் பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தாலும் அதுக்குன்னு இப்படியா? மொத அவ அம்மாவை அவ வண்டி அவகிட்ட இருந்து வாங்க சொல்லணும். நல்ல வேலை நம்பிட்டாங்க போல. இந்தா இவ்ளோ விலை போட்டு வாங்கியிருக்கா, எடுத்துட்டு போய் அவகிட்ட கொடுத்துட்டு வா. இல்லம்மா இப்ப வேண்டாம், நான் அப்புறம் கொடுத்துக்கிறேன். அவ வீட்டுக்கு அப்புறமா வரேன்னு சொல்லியிருக்கா, அவ வரப்ப நானே கொடுத்துடுறேன். என்னவோ பண்ணு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ வாங்கின மற்ற பொருள் எல்லாம் ஒழுங்கா எடுத்து அடுக்க அடுக்கி வைக்கிற வேலையை பாரு. திரும்ப இந்த ரூம்குள்ள வரும்போது அது அது அங்க கலைஞ்சு கிடந்தது, என்ன பண்ணுவேன்னு தெரியாது. நல்ல வேலை தப்பிச்சேன். ஐயோ போச்சு, கரெக்டா என்ன மாட்டி விடணும்னே கால் பண்ணுவான் போல. என்னடி யார் போன்ல போனை பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு பேய் அரைஞ்ச மாதிரி நின்னுட்டு இருக்க? வர வர இவங்கள சமாளிக்கிறது எனக்கு பெரிய கஷ்டமா இருக்கு. ஒண்ணும் இல்லம்மா, காயத்ரி தான் பண்றா, நான் எடுத்து பேசிக்கிறேன், நீ வச்சுட்டு போ.
ஹலோ, என்ன நீ என்ன மாட்டி விடணும்னே எல்லாத்தையும் பண்றியா?
ஏண்டி, இப்ப நான் என்ன பண்ண?
நீ என்ன பண்ண நான் கேக்குறேன்? எல்லாத்துக்கும் காரணமே நீ தான்டா.
ஹே ஏய் இருடி, மொத என்னன்னு சொல்லிட்டு பேசு.
நான் நேத்தே சொன்னேன்ல எனக்கு அந்த Dress வேணான்னு. இப்ப பாரு, எங்க அம்மா அந்த Dress பார்த்துட்டு கரெக்டா கணக்கு கேக்குறாங்க. எப்படி சமாளிக்கிறதுனே தெரியாம கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் தெரியுமா?
என்னடி சொல்ற? அப்ப உங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சா?
ஆமா, தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவ்வளவு நேரம் போன் பேச விடுறாங்க பாரு. நல்ல வேளை என்னவோ அந்த நேரத்துக்கு வாய்க்கு வந்ததை வச்சு சமாளிச்சிட்டேன். சரி, அதுல இருந்து தான் தப்பிச்சோன்னு பார்த்தா உடனே கால் பண்ணி என்ன மாட்டி விட்டுருவ போல இருக்கு. எங்க அம்மா நீ கால் பண்ணும்போது என் முன்னாடியே நிக்கிறாங்க. சரி, ஏதோ ஒரு டைம் கால் எடுக்கலன்னா ஏதாவது ரீசன் இருக்குன்னு விட மாட்டியா? உன்னால எனக்கு உயிரே போயிட்டு போயிட்டு வருதுடா.
ஹேய் சாரிடி, இவ்ளோ தூரத்துக்கும் நான் தான் காரணமா இருப்பேன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. நானே இன்னைக்கு உன்னை பாக்குறதுக்காக தான் வந்தேன். உன்னை பார்க்க முடியலன்னு அது வேற கொஞ்சம் அப்செட் ஆகிட்டேனா, அதான் கால் பண்ணியாவது பேசலாமேன்னு ட்ரை பண்ணேன். பட் இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல.
ஆமா தெரியுமா, நானும் எங்க வீட்ல லேட்டா வருவாங்க, உன்னை பார்க்கலாம் தான் நினைச்சேன். ஆனா எங்க சித்தப்பா கரெக்டான டைம்க்கு தப்பா வந்து எல்லாத்தையும் சொதப்பிடுச்சு.
ச்சே, உங்க சித்தப்பா இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்திருக்கலாம்.
என்ன பண்றது? சரி, நான் கொடுத்தது உன் கைக்கு வந்து சேர்ந்துச்சா? எப்படி இருக்கு என்னன்னு அதை பத்தி ஒண்ணுமே சொல்லவே இல்லை நீ. ஒருவேளை உனக்கு அது பிடிக்கலையோ?
ஹே ஏய், மொத ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்றதுக்கு என்ன பேச விடுடி. நீயே கேள்வி கேட்டு நீயே பதில் சொல்லிக்கிட்டா நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அதுவும் சரிதான். இருந்தாலும் நீ அதை பத்தி ஒண்ணுமே பேசலையா, அதான் அப்படி கேட்டேன். சரி, நீ அதை பாத்தியா? உனக்கு பிடிச்சிருக்காது?
இல்ல.
என்னடா சொல்ற? பாத்தியா? உனக்கு பிடிக்கலையா?
ஏய் ஏய், பிடிக்கலன்னு நான் எங்கடி சொன்னேன்? நான் இன்னும் அதை ஓபன் பண்ணியே பார்க்கல.
இன்னும் அதை ஓபன் பண்ணி பார்க்கலையா? ஏன்?
ஒன்றும் இல்லை, நீ ஃபர்ஸ்ட் டைம் எனக்காக கொடுத்துருக்க, அதை நான் மட்டும் இருந்து ஓபன் பண்ணி பார்க்கறதுக்கு எனக்கு மனசு வரல. அதுவும் இல்லாம நேத்து நீயும் அதானே சொன்ன, நான் உனக்கு ப்ரெசென்ட் பண்ண போற கிஃப்டை நானே என் கையால உனக்கு கொடுக்கணும்னு. ஸோ நாளைக்கு நான் உன்னை காலேஜ்க்கு பார்க்க வரும்போது நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து அதை ஓபன் பண்ணலாம்.
அதுவும் சரிதான். ஆனா நாளைக்கும் காலேஜ்க்கு வர போறியா? இப்படி நீ அடிக்கடி அங்க வந்துட்டு இருந்தா பாக்குறவங்க யாருக்கும் சந்தேகம் வராதா?
அட என்ன யாரடி கேப்பா, நானும் அந்த காலேஜ்ல தானே படிச்சேன். அதுவும் இல்லாம மதியம் நான் தான் டெய்லி கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரேன். அதனால யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது, நீ பயப்படாத. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு ஃபர்ஸ்ட் டே காலேஜ் எப்படி போச்சு?
சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, ஓகே தான்.
ஓ, நாளைக்கு மேடம் காலேஜ் வருவீங்கல்ல? நாளைக்கும் எங்கேயும் வந்து உன்னை பார்க்க முடியாம போயிட போகுது. எங்கேயும் என்ன ஏமாத்திராதடி.
வருவேன். ஆனா என்ன, நீ நேத்து தான் என்ன பார்த்த, இன்னைக்கு ஒரு நாள் தானே என்ன பார்க்கல?
அது என்னவோ தெரியல, இப்பெல்லாம் மேடம் அடிக்கடி பார்க்கணும் போல இருக்கு.
இருக்கும் இருக்கும். சத்யா, ஆ இந்த வரேம்மா. ஏய் சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேன், இருடா, அம்மா கூப்பிடுறாங்க.
என்னவா என் அத்தைக்கு இப்போ கொஞ்ச நேரமும் பேச விடாம இப்படி கூப்பிட்டா எப்படி?
அதெல்லாம் நேரா வந்து நீ அவங்க கிட்ட கேளு. இப்ப கால் கட் பண்றேன், பாய்.
ரேணு, என்ன ரேணு, இன்னும் நீங்க யாரும் தூங்கலையா? உனக்கு நாளைக்கு காலேஜ் இருக்குதானே?
ஆமா மாமா, காலேஜ் இருக்குதான்.
வேற இன்னும் நீங்க ரெண்டு பேரும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா அப்பா தூங்கிட்டாங்களா?
ஆ ஆமா மாமா, தாத்தா பாட்டி தூங்கிட்டாங்க. கீர்த்தியும் அவங்களோட தான் இருக்கா. அக்கா ஊர்ல இருந்து அவளோட திங்ஸ் அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தால, அதெல்லாம் கபோர்டில் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாமேன்னு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அப்பதான் கவனிச்சும் நிறைய நோட் புக்ஸ் அங்கங்க கலைஞ்சிருந்தது. சரி, கையோட கையா அதையும் அடுக்கி வைப்போம் தான் எடுத்துட்டு இருந்தோம்.
அதுக்குன்னு தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு இந்த நேரத்துல இதெல்லாம் பண்ணலன்னு யார் கேட்டா?
இல்ல, எல்லாம் அங்கங்க கலைஞ்சிருந்ததா, அதான் அடுக்கி வைப்போமேன்னு நான் தான் அவளை கூப்பிட்டேன்.
சரி, சீக்கிரம் எடுத்து வச்சுட்டு தூங்குங்க, டைம் ஆகிருச்சுல்ல.
நாங்க தூங்குறதெல்லாம் இருக்கட்டும் மாமா, நீங்க வர்றதுக்கே இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. கால் பண்ணாலும் அட்டன் பண்ணவே இல்லை. என்னமோ ஏதோன்னு அக்கா இவ்வளோ நேரமும் புலம்பிக்கிட்டே இருந்தா. சொல்ல போனா அவ தூங்காம இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான்.
ஏன்?
வேற இவ்வளோ நேரமாச்சு, இன்னமும் நீங்க வீட்டுக்கு வரல. கால் பண்ணாவும் அட்டன் பண்றதில்ல. வேற அவ எப்படி தூங்குவா சொல்லுங்க? அதான் நீங்க வர வரைக்கும் தூங்கக்கூடாதுன்னு ஏதோ ஒரு வேலையை இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்கா.
ஏன் வெண்பா, நான் வந்துட மாட்டேனா? அதுக்காக இவ்ளோ நேரமும் முழிச்சிட்டு இருக்கணுமா என்ன?
இல்ல, நேரம் ஆக ஆக ரொம்ப பதட்டமா இருந்துச்சு. கால் பண்ணாலும் எடுக்கலையா, அதான்.
ஏன் தப்பு தான், நான் ஃபோன் பண்ணியாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். நான் அந்த பொறுக்கிய பத்தின டென்ஷன்ல இதை மறந்துட்டேன். மன்னிச்சிருமா, என் மேலதான் தப்பு. நான் ஒரு ஃபோனாவது பண்ணி சொல்லியிருக்கணும்.
ச்சே, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல மாமா. நீங்க இவ்வளோ நேரமாச்சு இன்னும் வரலேன்னு தான் கொஞ்சம் பதட்டமா இருந்ததே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. சரி வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ இல்ல இல்ல வெண்பா, எனக்கு வேண்டாம், நான் வெளியே சாப்பிட்டேன்.
என்ன மாமா, உங்களுக்காக வீட்டில் சமைச்சு வச்சிருந்தா நீங்க பாட்டுக்கும் வெளியே சாப்பிட்டேன்னு சொல்றீங்க? ஆமா தெரியுமா, அக்கா என்னன்னா உங்களுக்காக பார்த்து பார்த்து சமைச்சிருக்கா. நீங்க என்னன்னா வெளியே சாப்பிட்டேன்னு சொல்றீங்க. ரேணு.
என்ன சொல்ற? வெண்பா சமைச்சாளா?
ஆமா மாமா, அக்கா தான் சமைச்சா.
ஹோ.
என்ன மாமா யோசிக்கிறீங்க? அக்கா தான் சமைச்சான்னு சொன்ன உடனே இப்போ பசிக்குமே.
அட சும்மா இருமா, நீ வேற.
உண்மையை தானே மாமா சொன்ன? இல்ல இல்ல மாமா, பாட்டி தான் சமைச்சாங்க. அவ ஏதோ உங்ககிட்ட விளையாட்டுக்கு சொல்றா. அச்சோ, அதுக்குள்ள சொல்லிட்டாளா? இன்னும் கொஞ்ச நேரம் சொல்லாமே இருக்கலாம்னு பார்த்தேன். என்ன மாமா ரொம்ப எதிர்பார்த்தீங்களோ?
ஹேய் ரேணு, வர வர ரொம்ப தான் பேசுற. ஆமா, இது என்ன கையில ஏதோ ஒரு பேப்பரை மட்டும் தனியா கையில எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்க?
ஓ இதுவா? நல்ல வேளை மாமா ஞாபகப்படுத்துனீங்க. நீங்க வந்ததுமே இதை பத்தி தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். என்ன மாமா பாக்குறீங்க? இந்த பேப்பர்ல இருக்க கவிதை நீங்க எழுதுனது தானே?
என்ன சொல்ற, கவிதையா?
ஆமா மாமா, இதை படிச்சு பார்க்கும்போது கவிதை மாதிரி தானே இருக்கு. கவிதையா? இவ்வளோ நேரமும் நம்ம கிட்ட கூட இவ சொல்லலையே.
அப்படியா? கவிதையெல்லாம் இருக்க வாய்ப்பில்ல, வேற எதுமா இருக்கும். இங்க கூட பாப்போம்.
ஆ வாங்கல, ரொம்பலாம் ட்ரை பண்ணாதீங்க மாமா, நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதுவும் இல்லாமல் இந்த பேப்பர்ல கீழே கூட உங்க பேர் தான் போட்டிருக்கு. அப்போ நீங்க தான் இதை கன்ஃபார்ம் எழுதிருக்கீங்க.
இருக்கலாம், ஏதாவது எப்பயாவது தோணி இருக்கும்னு எழுதியிருப்பேன். எங்க அந்த பேப்பரை கூட பாப்போம்.
ஆ நோ, இதுல என்ன இருக்குன்னு முழுசா படிச்சு பார்த்துட்டு தான் கொடுப்பேன். ரேணு, அதான் மாமா கேக்குறாருல்ல, குடுடி. ஆ எப்படி எப்படி நீ என்ன அவருக்கு சப்போர்ட்டா? அதெல்லாம் யார் சொன்னாலும் இதுல என்ன இருக்குன்னு முழுசா படிச்சு பார்த்துட்டு தான் கொடுப்பேன். என்ன மாமா, இந்த கவிதையை மேலோட்டமா படிக்கும்போதே தெரிஞ்சுது நீங்க யாருக்காக எழுதிருக்கீங்கன்னு. இவ்வளோ அழகா எழுதிட்டு அதை இப்படி பூட்டி வச்சிருந்தா எப்படி மாமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியும்?
ஹேய் வேண்டாம் ரேணு, அதெல்லாம் இப்ப யாரும் தெரிஞ்சுக்க வேணாம். சம்பந்தப்பட்டவங்க பொறுமையா பார்த்து பின்னாடி தெரிஞ்சுப்பாங்க.
அட இருங்க மாமா, நான் எல்லாருக்கும் படிச்சு சொல்றேன். இங்க நாம மட்டும் தானே இருக்கோம், அப்புறம் என்ன? பயப்படாதீங்க, நான்லாம் யார்கிட்டயும் போய் சொல்ல மாட்டேன்.
ஹேய் ரேணு வேண்டாம்.
அட இருங்க மாமா. இவ்வளோ தயங்குறாருன்னா அப்படி என்ன அந்த பேப்பர்ல இருக்கும்? யாருக்காக எழுதியிருப்பாரு? ஒருவேளை இதுவரை கவிதை எழுத தெரியாத என் கைகளும் பிறர் பாத சுவடுகள்.
அட அத படிக்கிறது தான் படிக்கிற, அதுக்குன்னு இப்படியா படிப்பாங்க?
வேற எப்படி படிக்கிறது?
இப்படி படிச்சா அது கவிதைன்னு தான் புரியுமா என்ன?
ஹோ, எனக்கு தான் படிக்க தெரியல. சரி இந்தாங்க, நீங்களே படிச்சு சொல்லுங்க.
நானா?
வேற எழுதுனது நீங்க தானே, அப்ப நீங்க தான் படிச்சு சொல்லணும். இந்தாங்க, நீங்களே இதை எப்படி படிக்கணுமோ படிச்சு சொல்லுங்க.
என்ன மாமா புடிங்க.
சரி, இவ்ளோ கேக்குற, சொல்றேன். ஆனா எனக்கு அந்த பேப்பர்லாம் தேவை கிடையாது.
வேற எதை பார்த்து படிப்பீங்க?
எதையும் பார்த்தெல்லாம் படிக்க போறது கிடையாது. நமக்கு பிடிச்சவங்களுக்காக பார்த்து பார்த்து எழுதுனது. சம்பந்தப்பட்ட ஆளே முன்னாடி இருக்கும்போது அந்த பேப்பர் எதுக்கு? அதெல்லாம் தானா வரும்.
அட பாருடா. Okay, let start.
இதுவரை கவிதை எழுத தெரியாத என் கைகளும், பிறர் பாத சுவடுகளை கூட பின்தொடர நினைக்காத என் கால்களும், குயிலின் இனிய மெல்லிசையை கூட கேட்டு மயங்காத என் காதுகளும், உலகின் தலை சிறந்த ஓவியமே ஆனாலும் அதை கண்டு வியக்கத் தெரியாத என் கண்களும், சிந்தையிலும் பெற்றவள் ஒருவளின் பெயரை தாண்டி உச்சரிக்காத என் உதடுகளும், இமை பொழுதில் என் உள்ளத்தை கொள்ளை கொண்டு என் வாழ்வை தரிசிக்க வந்த காவிய தலைவியே.
அட ஐயோ வேற லெவல்.
இவை அனைத்தும் என்னவள் உன் ஒருத்தியின் வருகைக்கு பின்பே சாத்தியமானது.
ஐயோ மாமா வேற லெவல் போங்க, பின்னிட்டீங்க. நீங்க இந்த அளவுக்கு சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ அழகா யோசிச்சு எழுதிருக்கீங்க மாமா. மக்களே, குறிப்பு என்னன்னா இந்த கவிதை ராஜவெண்பாக்காக நம்ம அட்மின் சொந்தமா யோசிச்சது. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. உண்மையாவே இதை உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல மாமா.
ஆனா சம்பந்தப்பட்டவங்க இத பத்தி ஒண்ணுமே வாயை திறக்க மாட்டாங்களே.
எத்தனை பொண்ணுங்க வந்தாக என்ன இடுப்புல சொருக பார்த்தாக, முந்தானையில் நீங்க தான் முடிஞ்சீக.
அட என்ன நடக்குதுங்க? சரிதான், பேசாம இங்கிருந்து இடத்த காலி பண்றது தான் நல்லது.
கவிதை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லவே இல்லையே.
ஆ
இல்ல எப்படி இருந்ததுன்னு ஒண்ணுமே சொல்லலையே, அதான் கேட்டேன்.
ஆ ஆ ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
உண்மையாவா சொல்ற? உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ ஆமா, உண்மையா பிடிச்சிருக்கு. நான் கவிதையை தான் சொன்னேன்.
இது போதுமே.
என்னது?
ஒன்னும் இல்ல. சரி நீ தூங்கு, நான் வெளியே போய் தூங்குறேன்.
வெளியே வா. வெளியே அவ்வளோ மழை பெய்யுது. பரவாயில்ல, நீங்கள் இங்கேயே தூங்குங்க.
இல்ல இல்ல, நான் இங்க ஹால்ல படுத்துக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ இல்லை இல்லை, பரவாயில்ல, நீங்கள் இங்கேயே தூங்குங்க.
நீ ஏன் இப்படி சொல்ற? நான் இங்க தூங்குறதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா?
இல்லை பரவாயில்ல, அதான் இந்த ரூமில் 2 பெட்டு இருக்குல்ல, நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க, நான் ஒன்று எடுத்துக்கிறேன்.
என்ன இந்த திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நீங்கள் வெளியே போய் தூங்கினா பாட்டி எப்படியும் என்கிட்ட தான் கேட்பாங்க, அதான். அதுவும் இல்லாமல் வெளியவும் மழையாக இருக்கு, அதான்.
ஹோ.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் போயிட்டு தூங்குறேன்.
ம்.
ஏ காணாங்குளத்து மீனே, உன்னை அவுத்து போறேன் நானே. சமஞ்சுதம் சாமி வந்து என் காதல் சொல்லிச்சு மானே.